தானே மன்னர்களை உனக்கு காட்ட வரனா.
அசைக்க முடியாத அதிகார கோட்டைதான் திருவாரூர். இப்போதோ அதன் சுவர்கள் வீறு கொண்டு எழுந்த தலைவர் விஜயின் எழுச்சியால் வெறும் மண்ணாய் சரிந்து விழுந்தது. தலைவர் விஜயின் பக்கம்தான் திருவாரூரும் என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடும் அவருக்குத்தான். புதிய அரசியல் தொடக்கத்தால் எதுவும் அசையாது, பரம்பரை வாக்குகள் எங்கும் சிதறாது, இருக்கும் இடமெல்லாம் நமது கோட்டை என திமிரில் திரிந்த திமுகவிற்கு அவர்களின் அடையாளம் பிறந்த மண்ணிலேயே புயல் ஒன்று வீசியது போல் புறப்பட்ட விஜயின் பயணம் அத்தனையையும் ஒரே பார்வையில் புரட்டி போட்டு விட்டது. எங்கள் பூர்வீக மண் என்று பழங்கதை பேசி ஆண்டவர்களால் வஞ்சிக்கப்பட்ட விவசாய பெருங்குடிகள் இதுவரை வாழ்வை சகித்து கிடந்தது போதும் என்று நினைத்து வளமான வருங்காலத்துக்காய் காத்திருப்பதை டெல்டா மண்ணில் திரண்ட கூட்டம் கண்முன் நிறுத்தியது. ஆளும் குடும்பத்தின் அதிகார அடையாளம் அதன் குகைக்குள்ளேயே அடித்து நொறுக்கப்பட்ட பெருங்கூட்ட வரலாற்றை திருவாரூர் வீதியில் தீர்ப்பென எழுதியிருக்கிறார் வெற்றி தலைவர் விஜய்.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா. உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் குரல்னா.